வணக்கம். நான் டாக்டர் வேல் நாராயணன் பேசுகிறேன். நான் ஒரு சமுதாய விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஒரு இஷ்யூ பற்றி பேச போகிறேன். கொஞ்சம் கவனிங்க. கவனித்த பிறகு நீங்கள் சுயமாக யோசிங்க, புரியுதுங்களா? இப்போ நான் வந்து ஒரு தமிழ் சமுதாயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறக்கிறேன், பிறந்திருக்கிறேன். என்னுடைய ஆசான்கள், அதாவது எனக்கு தியானம் சொல்லி கொடுத்த, குண்டலினி எழுப்பி விட்ட ஆசான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட குண்டலினி குருநாதர் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், புரியுதுங்களா? அவர் தான் எனக்கு அந்த குண்டலினி யோகத்தை எழுப்பி விட்டு ஒரு நிலையை அடைய உதவி பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேதாத்ரி மகரிஷி உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா முதலியார். அது மூலமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தெளிவு, வாழ்க்கையில் ஒரு தெளிவு ஏற்படுது அவருடைய அமைப்பு மூலமா. உதவி பண்ணிட்டாரா? அடுத்தது இன்னும் எனக்கு ஒரு கம்ப்ளீஷன் கிடையாது, ஞானம்னா என்னன்னு முழுசா தெரியல. அந்த இடத்துல அருணோதய சுவாமிகள், அவருடைய குரு சாதனை சித்தர் சண்முகடிகளார் வர்றார். அப்படி பார்த்தா துளுவ வேளாளர் அகமுடையார், இவங்க தான் எனக்கு ஃபைனல் டச் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மை ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிய வைக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு ஒரு ஞானம் கிடையாதுன்றாலும் எனக்கு புரியும். ஏன்னா டிபெட்டியன் ரெக்கார்ட்ஸ் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுதான், இதுக்கு மேலே வந்து ஃபைனல் ஸ்டேஜ் கிடையாது. இது எனக்கு புரிய வைக்கிறாங்க, இதுதான், இதை நோக்கி தான் நீ பயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிலை நிறுத்துகிறார்கள். என்னுடைய தெய்வம் கருவழி வழிபாட்டு தெய்வம், முன் ஜென்மத்தில் நான் யார் கூட இருந்தேன் அப்படின்னு வச்சு பார்க்கும்போது போகர். அவர் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர். சரி, நடைமுறை உலகியல் வாழ்க்கைக்கு வருவோம். என் ஜாதகத்தை பார்த்து கணிச்சு இவன் இப்படித்தான் இருப்பான் அப்படின்னு சொன்னது ஒரு வள்ளுவர். அவர் சொன்னது மட்டும்தான் பழிச்சது. நான் எத்தனையோ பேர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்தேன், அவர் சொன்னது மட்டும்தான் பழிச்சது. அதுக்கப்புறம் ரெகுலராக அவர்கிட்ட தான் பார்ப்பேன் நான். அவர் ஒரு வள்ளுவர். ஸோ நான் ஜாதகம் பார்த்தா வள்ளுவர்கிட்ட தான் பார்ப்பேன், ஏன்னா தப்பாமல் கரெக்டாக இருக்கும். அது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மழை, புயல், இடி தாக்கிடுச்சு. அப்பா இல்லை வீட்டில், வெளில இருக்கிறாரு. அம்மா, நான், என் தங்கச்சி தான். ஒரு குரல் வந்து அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டு எங்கள் அம்மாவெல்லாம் கூப்பிட்டு எங்கெல்லாம் கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே கொண்டு போய் காப்பாற்றுது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு நாடார் சமுதாயத்தினர். அவர் தான் எங்களை காப்பாற்றுறாரு, ஒரு இயற்கை பேரழிவுலேருந்து காப்பாற்றுறாரு. ஸோ இப்படியா தான் இருக்குது என்னோட வாழ்க்கை. எனக்கு வந்து கல்கட்டா காலேஜில் படிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரோட ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவேன். அவங்க மறவர்கள், அங்கே தான் சாப்பிடுவேன், வேற எங்கேயுமே சாப்பிட மாட்டேன். ஏன்னா அவங்க தான் வந்து தமிழ் சாப்பாடு அங்கே தான் கிடைக்கும் எனக்கு. அதுபோல் நான் அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தேன்.
அங்கே நான் வந்து டாப்பராக வரணும், அந்த யூனிவர்சிட்டியில் வந்து நான் ஹை ரேங்க் வாங்கணும், நிறைய மார்க்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி என்னை ஊக்குவிச்சது ஒரு செட்டியார். அது தெலுங்கு செட்டியார்னு சொல்லுவாங்க அவங்க, அந்த சமுதாயம். நான் கல்கட்டாவில் போய் படிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது அந்த மன உத்வேகத்தை கொடுத்தது ஒரு நாயுடு சமுதாயத்தினர். சரி, அங்கே போய் படித்தேன். அங்கே திரும்பி வந்தேன். இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ இது எல்லாருமே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எல்லா சமுதாயமும் சம்மந்தப்பட்டிருக்கு. எனக்கு குத்துவரிசையில் ஈடுபாடு ஏற்பட்டு குத்துவரிசை பயில செல்லும்போது அந்த குத்துவரிசையில் உனக்கு யோகம் இருக்குது, அது மூலமா நீ ஞானம் ஞானம் அடைய முடியும் அப்படின்னு எனக்கு வழிகாட்டி ஒளிமணி நாகமணி ரகசியத்தை உடைச்சி பேசினவர் படையாட்சி, வன்னியர் படையாட்சி சமுதாயம். அவர் எனக்கு ஆசானா இருந்து வழிகாட்டினார், வேல்முருகன் ஐயா. இப்படி எல்லா சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் எனக்கு ஒரு மனிதனாக உருவாவதில் அம்மா அப்பா பெற்றுட்டாங்க. ஆனா எல்லா சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் என்னுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். இது வந்து இயல்பா நடக்கிற விஷயம், எல்லாருக்கும் இப்படிதான். ஏதேனும் ஒரு வேற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்களால் தான் நம்ம வளர்ந்துருப்போம். சில பேருக்கு மாறி நடக்கும், பட் பெரும்பான்மை மக்களுக்கு நம்ம எல்லாரும் ஒரு கூட்டமைப்பாக, கொத்து இயக்கமாக, உயிர்களின் கூட்டு உறவாகத்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறணும்னா அது என்னோட தனிப்பட்ட முயற்சி. அது அப்படி நினைச்சா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அது எத்தனை பேர் என்னை காப்பாத்தினா, எத்தனை பேர் என்னை தூக்கி விட்டாங்க, எத்தனை பேர் எனக்கு தியானம் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப குண்டலினி குருநாதர் இல்லைன்னா எனக்கு ஏது வந்து தெளிவு, இப்ப அருணோதயர் இல்லைன்னா ஞானத்துல ஏது ஒரு அடிப்படை. இது போல சமுதாய ரீதியா பார்த்தீங்கன்னாலே பலவிதமான ஜாதிகள் நம்மளுடைய வளர்ச்சியில ஈடுபட்டு எல்லாருக்குமே அப்படிதான். ஒரு சாதுவை ஆதியாக கொண்டது ஜாதி, அவ்வளவுதாங்க விஷயம். சாம்பவரை ஆதியாக கொண்டது சாம்பவ குலம், ஜம்பு மகரிஷியை ஆதியாக கொண்டது பள்ளி வன்னியர், அதே போல பார்கவ குலம். ஒவ்வொரு முனி ரிஷி வந்து ஆதியில இருப்பாங்க, அவங்களை அடிப்படையா வச்சு அந்த வம்சம் வந்திருக்கும். இதுல எது வந்து உயர்வு தாழ்வு எங்க இருந்து வந்துச்சு எனக்கு புரியலங்க. எனக்கு இப்ப நான் வந்து என்னனாலும் உயர்ந்தவன் சொல்றதுக்கு இங்க எங்க ஒரு ஒரு அடிப்படை இருக்கு. இந்த இந்த இப்ப நான் பிறந்த பிறகுதான் என் வாழ்க்கையை பாக்குறேன். அவங்க சொன்னாங்க, தாத்தா சொன்னாங்க, ஆயா சொன்னாங்கலாம் அந்த கதையெல்லாம் இல்லைங்க. நான் பிறந்த பிறகு என்ன என்னுடைய மனசாட்சி வச்சு இந்த வாழ்க்கையை நான் பாக்குறேன். நான் யாரை வந்து உயர்ந்தவன்னு சொல்ல முடியும், யாரை தாழ்ந்தவன்னு சொல்ல முடியும்?
என் வாழ்க்கையில எல்லாருக்குமே பங்கு இருக்குதே. ஸோ இந்த உயர்ந்தவன்றது ஒரு பேஸ்லெஸ் முட்டாள்தனம், தாழ்ந்தவன்றது முட்டாள்தனம். யதார்த்தமா என்னோட வாழ்க்கையை பார்க்கும்போது எல்லாம் கரெக்டா இருக்கு. எல்லா உறவுகளும் எல்லா ஜாதிகளும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் நான். அப்படித்தானே எனக்கு மனசாட்சிக்கு தெரியுது. இது வந்து ஒரு இந்த பதிவு குறிப்பா தமிழ் மக்களுக்கு நான் போடுறேன், இந்த பதிவை நான் போடுறேன். கொஞ்சம் யோசிங்க. உங்க வாழ்க்கையில எல்லா சமுதாயமும் ஈடுபட்டிருக்கும். உங்களோட வளர்ச்சியில எல்லா சமுதாயத்தோட பங்கும் இருக்கும். அதனால இந்த ஜாதி அந்த ஜாதின்னு பேசுறதை விட்டுட்டு எல்லா சமுதாயத்துக்கும் அடிப்படை உரிமை உண்டு என்பதை புரிந்து கொண்டு அன்புடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.